Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் happy Christmas and advance happy new year. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, love birds குட்டிக எப்படி இருக்கும், செமி அடல்ட்டு எப்படி இருக்கும், அடல்ட்டு பறவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எது மூலியமாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்தீங்கனாலே லவ் பேர்ட்ஸை ஈஸியாக ப்ரீட் பண்ணிடலாம். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் முதல் தடவை நம்ம வீடியோ சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்திலேயே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ இதுதான் வந்து சிக்கு அப்படிங்கிறது. அதாவது வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் பானையிலேருந்து இவங்க வெளியே வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சு. இவங்க சிக்காக தான் இருக்கிறாங்க. இவங்களோட மூக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சுவாசம் விடுற அந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒயிட் கலராக இருக்குது. ஒயிட் கலராக இருக்குது அப்படின்னா நம்ம சிக்கிலேயே தெரிஞ்சுக்கலாம் அது பெண் பறவைன்னு. இவங்களும் சிக்கு தான். இவங்க நல்ல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கனாலே தெரியும், இவங்களுக்கு மூக்குலலாம் ப்ளூ கலராக இருக்குது. ப்ளூ கலரு அந்த மூக்கு ஹோல்ஸுக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக தான் வரும். அப்போ இவங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மெயில் பறவை, அதாவது ஆண் பறவை அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுலேயே தெரிஞ்சுக்கலாம். இவங்கெல்லாம் வெளியே வந்து ஒரு மாதம், இப்போ பானையிலேருந்து வெளியே வந்து ஒரு இருபது நாள் ஒரு மாதம் ஆன பறவைகள் தான். இவங்களையும் பார்த்தீங்கன்னா பெண் பறவை. அந்த மூக்குக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்க, அதை நம்ம சின்ன வயசுலேயே கவனித்தாலே போதும். அதே போல் இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்காது, லைன்ஸு எதுவுமே இருக்காமல் ப்ளைனாக அப்படியே கருமொழியாக இருக்கும். அந்த கண்ணை நான் காமிச்சிருப்பேன், பார்த்தீங்கனாலே தெரியும் கருமொழி அப்படியே இருக்கும். மெயின் இந்த ஹோல்ஸ், மூக்கு ஹோல்ஸை பார்த்தீங்கன்னா தான் மெயினாக கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இதோட அழகு பார்த்தீங்கன்னா, அதாவது கொக்கு வாய்ப்பகுதி பார்த்தீங்கன்னா அந்த முனையில் கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது சிக்கு தான் அப்படின்னு. ஏன்னா பெட் ஷாப்பில் சிக்கை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது ப்ரீட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு மூணு மாதம் நாலு மாதம் ஆயிரும். கொண்டு வந்தோம்னா பானை கட்டி வச்சுருவோம். அப்போ இதையெல்லாம் கவனிச்சிங்கனாலே தெரியும் இது சிக்கு அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா சரியான கரெக்டான அடல்ட்டு பறவை. முழுமையாக பார்த்தீங்களா மூக்கு பகுதி அத்தனையுமே வெள்ளையாயிருச்சு, அந்த ஹோல்ஸு பகுதி வெள்ளையாயிருச்சு. அதே போல் இந்த கண் பகுதி பார்த்தீங்க வச்சுங்க, அந்த கருமுழிக்கு சுத்தம் நல்ல டார்க்கு கலராகவே இருக்கும், வெள்ளை கலராக இருக்கும். ஒவ்வொரு பறவைகளுக்கு ப்ரௌன் கலராக இருக்கும். இதை கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது சரியான வந்து ப்ரீடிங் செய்யக்கூடிய கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது அடல்ட்டு பறவை அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் ஆண் பறவைக்கு இருக்கும். நல்லா கவனிச்சுங்க. செமி அடல்ட்டுக்கு கொஞ்சம் இந்த கலர் கம்மியாக இருக்கும், அந்த ஒயிட் ரிங்குங்கிறது அந்த கருமொழியை சுற்றி. இதையும் பார்த்தீங்கன்னா சரியான அடல்ட்டு ஆண் பறவை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக இருக்கும், மொத்தமாக ப்ளூ கலராக இருக்கும். மூக்கு, அந்த மூக்கோட ஹோல்ஸுக்கிட்ட எல்லாமே மொத்தமாக ப்ளூ கலராக இருக்கும். இந்த கண் பகுதி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபுல் ரிங்காக இருக்கும். ஒயிட் கலராக இருக்கும், இல்லைன்னா ப்ரௌன் கலராக இருக்கும். இதை வந்து கவனிச்சிங்கன்னா அடல்ட்டு பறவை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இது செமி அடல்ட்டு பறவை. இந்த செமி அடல்ட்டு பறவைக்கு நீங்கள் கண் பகுதி கிட்ட பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த இப்போ நம்ம அடல்ட்டு பறவை காமிச்சோம்ல, அதே மாதிரி ரிங்கு வந்து லைட்டாக இருக்கும். மூக்கு பகுதி பார்த்தீங்கன்னா பெண் பறவை இது. மூக்கு பகுதி வெள்ளையாக இருக்கும். இப்போ தான் கலர் மாறிட்டு இருக்கு. லைட்டாக ப்ளூ கலராகவோ பிங்க் கலராகவோ இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா அது செமி அடல்ட்டுனால. அப்போ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம அப்டேட்டுக்கு போயிடலாம். இந்த finches வந்து நம்மள்ட்டே சிக்கு எடுத்தது. இந்த சிக்கை இப்போ ப்ரீடிங் போட்டு நாலு எக்கு வச்சுருக்காங்க. இதுதான் இவங்களோட ஃபஸ்ட்டு ப்ரீடிங். ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியல. பார்ப்போம் சிக்கு பொறிக்குதா என்னங்கிறது பார்த்துடலாம். ஏன்னா அடுத்த வாரம் சிக்கு பொறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்கு வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏழு நாள் எட்டு நாள். இவங்க பன்னெண்டு நாள்னு பதிமூணாவது நாள் சிக்கு பொறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க தான் நம்ம எடுத்த சிக்கு. நம்ம நம்ம ஃபார்ம்லேயே வந்து ரெடியான சிக்கு தான் ஒயிட் finches. அப்போது இவங்களோட அப்டேட் வந்து அடுத்த வாரம் இவங்க நாலு முட்டையில் எத்தனை சிக்கு பொறிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன் கேட்டிங்கன்னா இது ஃபஸ்ட்டு ப்ரீடிங்னால ரெண்டு சிக்குலேருந்து மூணு சிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு லக்கு இருந்துச்சுன்னா நாலு சிக்குமே அவங்க பொறிச்சு தந்துடுவாங்க. இவங்க தான் அவங்களோட பேரண்ட்ஸு. இவங்களோட சிக்கு தான் அந்த ஒயிட் வந்து finches ரெண்டுமே. இவங்களும் இப்போ போன தடவை நாலு முட்டை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த பெருச்சாளி தொந்தரவுனால. அதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்களும் மறுபடியும் வந்து நெஸ்ட்டு கொடுத்துட்டோம். எல்லாமே வந்து கூடில் பானையை வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் அடுத்த வாரம் முட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்களோடதும் அடுத்த வாரம் அப்டேட் பார்த்துருவோம். இவங்க நம்ம நல்ல ஒரு பேரண்ட்ஸுன்னு சொல்லலாம். அடல்ட்டு பறவை தான், நல்ல ஒரு அடல்ட்டு. போன தடவையும் ஏழு முட்டை போட்டு ஏழு சிக்குமே பொறிச்சு தந்தாங்க. இந்த தடவை ஆறு எக்கு வச்சுருக்காங்க. பார்ப்போம். ஆறு எக்கையும் இவங்க பொறிக்கிறதுக்கு தான் ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஏன்னா நல்ல முறையில் அடாயிருப்பாங்க. எல்லா சிக்கையுமே பொறிச்சு கொடுத்து எல்லா சிக்கையுமே காப்பாற்றுவாங்க. தாய் பறவை தந்தை பறவையும் ரெண்டுமே நல்ல ஃபுட்டு கொடுத்து எல்லா சிக்கையுமே காப்பாற்றி தரக்கூடியவங்க தான். எக்கை பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கனாலே தெரியும் ஆறு முட்டை இருக்குது. அடுத்த வாரம் இவங்களும் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்ப்போம் அடுத்த வாரம் எத்தனை சிக்கு பொறிச்சிருக்காங்க என்னங்கிறது. இவங்க வந்து ரைட் சைடில் இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மாவு மாதிரியே இருப்பாங்க. இவங்க தான் வந்து லாஸ்ட்டு சிக்கு. லாஸ்ட்டு சிக்கு வெளியவே வரலை கொஞ்ச நாளாக. அப்போ அப்படியே விட்ருக்கோம். அப்போ இப்போ வந்து அவங்க கூடயே தான் விட்ருக்க, பேரண்ட்ஸு கூடயே. இனி இவங்க சிக்கு பொறிச்சதுக்கப்புறம் அதை நம்ம செப்ரேட் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செப்ரேட் பண்ணிடுவோம். இப்போ தந்தையும் மகனும் ஃபைட்டில் இருக்காருங்க, ஃபைட் போட்டிருக்காங்க. ஏன்னா அப்படியே அடிச்சுக்கிற ஃபைட்டில் சும்மா பாச ஃபைட்டு.
அப்போது அதையும் நம்ம பார்த்துருவோம் அடுத்த வாரம். ஆஃப்ரிக்கன் love birds இவங்க மூணு சிக்கை நம்ம வெளியே எடுத்து காமிச்சோம். நம்ம ஒயிட் ஒயிட் சிக்கு, அப்புறம் ரெண்டாவது சிக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்காங்க. மூணாவது சிக்கு வந்து நேராக தெரியுது பார்த்தீங்களா, அவங்க மூணாவது சிக்கு. இவங்களும் அடுத்த வாரத்துலேருந்து ஒரு ஒரு சிக்காக நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்களோட அப்டேட்டும் என்னங்கிறது பார்ப்போம். இவங்க நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் ப்ரீடிங் பாக்ஸ் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. மொத்தமாக நம்ம கேஜ் செட்டப்பே மாற்றலான்ட்டு தான் ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதமும் அடுத்த மாதமும் கொஞ்சம் பனிக்காலம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து கேஜ் வந்து கரெக்டாக ஒன்றரைக்கு ரெண்டு ஒன்றரைக்கு ரெண்டுங்கிறது பஜ்ஜீஸ்க்கும் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அதே போல் ஃபிஞ்சஸ்க்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அப்படிங்கிற கேஜு நம்மளே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். பார்ப்போம், மெது மெதுவாக ஒவ்வொரு வேலையை செஞ்சு அந்த அப்டேட்டும் உங்களுக்கு போட்டுடலாம். இவங்க ஒரு பேர் நல்ல பேர் தான். பெருச்சாலியோட இடைஞ்சல்னால கரெக்டாக ப்ரீடிங் ஆகிற டைமு இடைஞ்சலாயிருச்சு. இப்போ பானையெல்லாம் செலெக்ஷன் பண்ணி உள்ளே போயிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட சிக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ஏன்னா ஒயிட்டும் க்ரீனும் வந்து இவங்க வந்து ஃபீமேலு, அந்த க்ரீன் வந்து மெயிலு. இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷனில் என்ன சிக்கு வருது அப்படிங்கிறத பார்க்குறதுல ஒரு ஆர்வமாக இருக்கேன். இந்த க்ரீன் வந்து கொஞ்சம் ரெயின்போ ஷேட் மாதிரி ஒரு மூணு மூணு நாலு கலர் அப்படி மிக்சிங் இருக்குது. ஆனால் ரெயின்போ கிடையாது, ஆர்டினரி தான், ரெயின்போ மாதிரி. அப்போ இவங்கள்ட்டிருந்து வர்ற சிக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேரண்ட்ஸ்கிட்டேருந்து வர்றது. அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த வாரம் அநேகமாக இவங்க வந்து எக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரீடிங்கெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.